அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, திருக்குரானுடைய 22வது அத்தியாயத்தின் 77வது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன். நன்மையை செய்யுங்கள், வெற்றி பெறுவீர்கள். நன்மையை செய்தால் மறுமையில் வெற்றி கிடைக்கும். எனவே மறுமை வெற்றிக்கு தேவையான அளவு உங்களால் இயன்ற நன்மைகளை செய்யுங்கள். இது இந்த வசனம் சொல்லக்கூடிய அறிவுரை. நன்மையை செய்ய வேண்டும் என்று அறிவுரை சொன்னதோடு நிறுத்திவிடாமல் நாம் நன்மைகளை எளிமையாக பெற்றுக்கொள்வதற்கான பல ஏற்பாடுகளை அல்லாஹ் நமக்கு செய்து கொடுக்கிறார். அதில் ஒன்றாக சுன்னத்தான இபாதத்துகள். அந்த சுன்னத்தான இபாதத்துகளுடைய ஒரு பகுதியாக சுன்னத்தான தொழுகைகள். அந்த சுன்னத்தான தொழுகைகள் ஒரு பகுதியாக ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு முன்னும் பின்னும் நிறைவேற்ற வேண்டிய சுன்னத்தான தொழுகைகள். அன்பானவர்களே, அதிகமான மக்கள் ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதில்லை. அது ஒரு புறம். யார் ஃபர்லான தொழுகையை முறையாக நிறைவேற்றுகிறார்களோ அவர்களில் பெரும்பாலானவர்கள் அந்த ஃபர்லான தொழுகைக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள் விஷயத்தில் அக்கறையற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஜும்மா தொழுகையில் சுன்னத்தான வணக்கங்களை பற்றி பெரிய அளவிற்கு பயான் நடைபெறும். ஜும்மா ஃபர்லு முடிந்தவுடன் ஒரு பெரிய கூட்டம் வெளியே செல்வதை சர்வசாதாரணமாக நாம் பார்க்கலாம். ஒரு பெரிய தர்பியா, ஒரு பெரிய இஜ்திமா, ஒரு பெரிய மாநாடு, நபி வழியே நம் வழி, நபி வழியில் நடப்போம், இப்படியெல்லாம் உரை நிகழ்த்தப்படும். அந்த மாநாட்டில் தொழுகைக்கு பெரிய முக்கியத்துவம், அதிலும் சுன்னத்தான தொழுகைகளுக்கு முக்கியத்துவம் இல்லாத நிலைகளை எல்லாம் பார்க்கலாம். அன்பானவர்களே, மார்க்கம் என்பது வெறும் பயான்களுக்காக மட்டும் அல்ல, மறுமை சார்ந்த பயன்களுக்காகவும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொண்டு ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு முன்னும் பின்னும் சுன்னத்தான தொழுகைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பயிற்சியை, ஒரு முயற்சியை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும். சுபுஹுக்கு முன்னால் 2 ரக்காத்துகள். எந்த அளவிற்கு இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களும் ஒரு மனிதருக்கு கிடைப்பதை விட சுபுஹுக்கு முன்னால் 2 ரக்காத்துகள் தொழுவது சிறப்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதனால தான் சுபு தொழுகையுடைய முன் சுன்னத்துக்கு மட்டும் ஃபர்லுக்கு பிறகு தொழுவதற்கு கூட அனுமதி. அதே போன்று லொஹருக்கு முன்னால் 2 அல்லது 4 ரக்காத்துகள், லொஹருக்கு பின்னால் 2 ரக்காத்துகள், அசருக்கு முன்னால் 2 அல்லது 4 ரக்காத்துகள், மகரிபுக்கு முன்னால் 2 ரக்காத்துகள், மகரிபுக்கு பின்னால் 2 ரக்காத்துகள், இஷாவுக்கு முன்னால் 2 அல்லது 4 ரக்காத்துகள், இஷாவுக்கு பின்னால் 2 ரக்காத்துகள். இப்படியெல்லாம் சுன்னத்தான தொழுகைகளை அல்லாஹ் தன்னுடைய தூதர் மூலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். இவை அனைத்தையும் நிறைவேற்றுவது ஒருபுறம் இருந்தாலும் சுவனத்தில் ஒரு மாளிகையை பெறுவதற்கு இதிலும் ஒரு குறிப்பிட்ட அளவை சுருக்கி சுபுஹுக்கு முன் 2 ரக்காத், லொஹருக்கு முன் 4 ரக்காத், லொஹருக்கு பின் 2 ரக்காத், மகரிபுக்கு பின் 2 ரக்காத், இஷாவுக்கு பின் 2 ரக்காத்துகள்.
இவற்றை இந்த 12 ரக்காத்தை ஒருவர் பேணி வந்தால் அவருக்கு சொர்க்கத்தில் மாளிகை கிடைக்கும். அஹ்மத் என்கிற நூலில் இடம்பெறக்கூடிய 18877வது ஹதீஸிலும் அந்த தொழுகைகள் எது எது என்பதை சொல்லக்கூடிய பட்டியல் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 1323வது ஹதீஸிலும் கிடைக்கிறது. எனவே சுவன மாளிகையை பெறுவதற்கும் அதிகமான நன்மைகளை பெறுவதற்கும் சுன்னத்தான தொழுகைகள் விஷயத்தில் நாம் அக்கறை கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.